செய்திச் சுருக்கம். வாகன இறக்குமதி வர்த்தமானி வெளியானது. தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு வாகனத்திற்கும் பொருந்தும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவிப்பு பிப்ரவரி முதலாம் திகதி முதல் அமுல்படுத்தப்படுகிறது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. மாவை உடலுக்கு ஜனாதிபதி அனுகுமார திசாநாயக்க நேரில் அஞ்சலி. பிரதமர் ஹரிணி அமரசூரிய விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், நீதி சமத்துவத்தை நிலைநாட்ட பாடுபடும் எதிர்கால தலைமுறையினருக்கு மாவையின் நினைவுகள் ஆசீர்வாதமாக அமையட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ரணில் சஜித் பேச்சுவார்த்தை வெற்றிகரமான கட்டத்தை எட்டியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அதுகோரல தெரிவித்தார். தமிழர் தாயகத்தின் பொதுக்குறியீடு சரிந்து வீழ்ந்தது. மாவை சேனாதிராசா அவர்களின் அமரத்துவம் குறித்த நினைவுப் பகிர்வில் அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான யோதிலிங்கம் தெரிவித்தார். எண்ண முடிந்த அளவு அள்ளிக்கோ, ஊழியர்களுக்கு ரூபா எழுபது கோடியை போனஸாக வழங்கியது சீன நிறுவனம். சீனாவில் இருந்துதான் கோவிட் தொற்று உருவானது, மீண்டும் சொல்கிறது அமெரிக்கா. டாலரை நிராகரித்தால் நூறு வீதம் வரி. பிரிக்ஸ் நாடுகளுக்கு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை. விரிவான செய்திகளுக்கு தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.